கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். சுத்தியல் வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல. சுத்தியல் வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல. கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய்.
இந்த நல்ல நாளிலும் திருச்சபை திருச்சபையில் கல்வி பணி அப்படின்னு ஒரு தலைப்பை கொடுத்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினம். அதனால திருச்சபையில கல்வி பணி ரொம்ப முக்கியமான பணி. தீத்து இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, உபதேசத்திலே விகற்பம் இல்லாதவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக. இந்த பூமியில நீங்க எந்த வார்த்தை பேசினாலும் விகற்பம் இல்லாமல் பேசணும், நல்லொழுக்கத்தை செய்து பேசணும். உங்களை யாரும் குற்றம் பிடிக்க முடியாத அளவுக்கு நீங்க ஆரோக்கியமான வார்த்தைகள் என்ன செய்யணும், பேசணும். அதான் ரொம்ப முக்கியம். இந்த கல்வி பணி, திருச்சபையிலே கல்வி பணின்னு ஒரு தலைப்பை கொடுத்து இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறான். இன்றைய உலகத்தில் இந்த கல்வி பணி என்பது மிக மிக மேலான ஒரு காரியம், மிக மிக மேலான ஒரு காரியம் கல்வி பணி. கல்வி மிகவும் விலையேறப்பட்டது. நீங்க கல்வியை சாதாரணமா நினைக்காதங்க, கல்வியை சாதாரணமா நினைக்காதங்க. ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு முதலாவது சொல்றேன், கல்வி அப்படின்னா சிறு பிள்ளைகளுக்கு மட்டும்தான், மாணவ மாணவிகளுக்கு மட்டும்தான் நினைக்காதங்க. சாகிற வரைக்கும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா. சாகிற வரைக்கும் கற்றுக்கொண்டே இருக்கணும். அதுதான் மிகவும் மேலானது, அதுதான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். முதலாவது இந்த கல்வி மிகவும் விலையேற பெற்றது. கல்வி அப்படின்னு ஒண்ணு கல்லூரியோட முடிஞ்சதுன்னு நினைக்காதங்க. நீங்க எண்பது வயசானாலும் தொண்ணூறு வயசானாலும் நீங்க கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். மனிதன் தன் வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கற்றது கையளவு, கல்லாதது உலக அளவு என்பது வழக்க சொல். நாமும் அன்றாட வாழ்வில் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எதையாவது கற்றுக்கொள்ளுங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் எதையாவது புதுசா கற்றுக்கொள்ளணும்னு என்ன செய்யுங்க, ஆசைப்படுங்கள். அப்பந்தான் நீங்க இந்த பூமியில வலிமையானவர்களாக இருப்பீர்கள். டெய்லி ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ஒரு மணி நேரம் அதற்கு என்ன செய்யுங்க, ஒதுக்குங்க. இந்த கல்வி மிகவும் விலையேறப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது ரொம்ப விலையேறப்பட்டது. ஒவ்வொரு நாளும் புதியன ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் பதினாறு இருபத்தி மூன்று சொல்லுது, ஞானியின் இருதயம் அவன் வாய்க்கு அறிவை ஊட்டும், அவன் உதடுகளுக்கு அது மென்மேலும் கல்வியை கொடுக்கும். தினமும் அனுபவத்தை நம்ம என்ன செய்யணும்? வளர்த்து கொண்டே இருக்கணுமா. தினமும் பெற்றோர்கள் கவனிங்க, நீங்க தினமும் அனுபவத்தை என்ன செய்யுங்க? வளர்த்து கொண்டே இருங்கள். ஒரு தகப்பனார் ஒரு முறை அவருடைய பையனை வளர்க்கிறாரு. ஒரு தகப்பனார், நம்மெல்லாம் என்ன செய்வோம்? நல்லா பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போங்க, நல்லா படிங்க, இது போதும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த தகப்பனார் என்ன செஞ்சார்னா, என்னுடைய பையன் இந்த பூமியில நல்ல ஒரு வலிமையா வரணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்வார்னா, சனிக்கிழமை வந்துட்டுனா ஸ்கூல் லீவுனா, அவர் பெரிய பணக்காரர் தான், ஆனா அந்த பையனை டவுன் பஸ்ல கூட்டு போவாரு. டவுன் பஸ்ல கார்லயே போற பையனை ஒரு நாள் என்ன செய்வாரு? டவுன் பஸ்ல ஏத்தி இங்க இருந்து வீரநல்லூர்ல இருந்து திருநெல்வேலி வரைக்கும் கூட்டு போவார். இதுல படுற கஷ்டத்தை என்ன செய்ய நீ பாரு. அவன் பார்ப்பான், நம்ம கார்ல நான் ஏசி போட்டு என்ன செய்யலாம், அப்படியே செல்லமா போயிடலாமே, இந்த கஷ்டத்தையும் நீ என்ன செய்யணும், உணரணும். ஒரு நாள் கூட்டு போவார். ஒரு நாள் போஸ்ட் ஆபீஸ் கூட்டு போவார். அங்க போய் எப்படியெல்லாம் நிரப்பணும், இங்க என்ன பணி நடக்குதுன்னு நீ என்ன செய், படிச்சிக்கப்பா பாரு. ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி கொண்டு விட்டு அங்கு நடக்கிற காரியத்தெல்லாம் என்ன செய்வார், பையனுக்கு காண்பிப்பாரு. ஒரு நாள் ஆஸ்பத்திரி கூட்டு போவாரு, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கூட்டு போவார், ஹை கிரவுண்டு கூட்டு போவாரு. அங்க கேன்சர் வியாதியில கஷ்டப்படுகிற அழுகிற மக்களை பையன் பார்ப்பான். அதே போல அங்கங்க என்ன நடக்குதோ இதெல்லாம் பார்ப்பான். இப்படியெல்லாம் அந்த பையனை வளர்த்ததுனால அவர் சொல்றாரு, என் பையன் இன்னைக்கு தேசத்துல வலிமையானவனாக இருக்கிறான். கல்வி மட்டும் ஸ்கூலுக்கு மட்டும் போயிட்டு வந்து ஒரு பிள்ளையால பெரிய ஆளா என்ன செய்ய முடியாது, ஆக முடியாது. இந்த சமுதாயத்துல நீங்கள் சிறப்பாக வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அநேக அனுபவங்களை, நல்ல நல்ல செயல்களை என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதனாலதான் கல்வி மிகவும் மேலானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தக அறிவு மட்டும் ஒரு மனிதனை வளர்க்காது, அனுபவம் வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல நல்ல அனுபவங்களை என்ன செய்யுங்க, கற்றுக்கொள்ளுங்க. அப்போதான் நீங்க பின்காலத்துல ரொம்ப ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், ரொம்ப ஆசீர்வாதமா இருப்பீங்க. இப்ப இந்த பிள்ளைங்க எல்லாம் அங்கங்க நான் எழுந்து போறாங்க, நீங்க அனுபவத்தை கற்றுக் கொடுங்க, இந்த பிள்ளைங்க எப்படி எந்திரிச்சு போகாது, சரியா இருக்கும். அங்கங்க குறுக்கு குறுக்க லாந்தாது, வெளியே நிற்காது, இருக்கிற இடத்துல என்ன செய்யும், சரியா இருக்கும். அந்த அனுபவத்தை சிறு பிள்ளைகளிலிருந்தே சிறப்பாக கற்றுக் கொடுங்க. ஆலயத்துக்கு போனா நீ எப்படி உட்காரணும், எங்க போகணும், எப்ப எந்திக்கணும் அப்படின்லாம் அனுபவத்தை பிள்ளைகள் பெற்றோர்கள் என்ன செய்யணும், கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கணும். ஆனா இன்னைக்கு இந்த பிள்ளைகளுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்கறதுனால ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல அம்மா அப்பா அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நல்லா புரிந்து கொள்ளுங்க, அம்மா அப்பா கண்ணீர் வடிக்கிறாங்க, சாகிற வரை கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆனா நீங்க நல்ல அனுபவத்தை இந்த சிறிய பிள்ளைகளுக்கு இந்த உலக நடவடிக்கைகளை சிறப்பா சொல்லி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் வருங்காலத்துல நல்ல வலிமை உள்ளவர்களாக, தேசத்தை சிறப்பாக ஆளுகிறவர்களாக, திருச்சபையை சிறப்பாக ஆளுகிற பிள்ளைகளாக வருவார்கள்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா வட நாடுகளை விட தென்னாட்டுல படிப்பு கொஞ்சம் மேலானது, நிறைய பேர் படிக்கிறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு சொன்னா நம்முடைய திருச்சபையினுடைய கல்வி பணிதான். இறைவன் இறைவனை நம்ம இன்னைக்கு நல்லா துதிக்கணும். இந்த பகுதியில இவ்வளவு கல்பணி, பாளையங்கோட்டை பகுதியில பார்த்தோம்னா, திருநெல்வேலி பகுதியில பார்த்தோம்னா ஏராளமான கல்வி நிறுவனங்கள். பதினெட்டாம் நூற்றாண்டிலே ஆவியானவரின் தொடுதலோடு அயல் நாட்டு மிஷினரிகள் நம்முடைய பாரத மண்ணிலே கால் பதித்து சுவிசேஷ பணியோடு என்ன செஞ்சாங்க, கல்வி பணியையும் ஒரு பெரும் சாதனையாக நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு அதனாலதான் நம்ம எல்லாரும் இவ்வளவு நல்ல ஒரு பலனோடு இருக்கிறோம். இன்னைக்கு ஆசிரியர்கள்லாம் வாங்க அப்படின்னு சொல்லும்போது இருபத்தி ஐந்து பேருக்கு மேலாக நம்முடைய சபையில நீங்க இருக்கிறீங்க, முன்ன வந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அவங்கதான். முன்னோர்கள் வந்து நமக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அழகாக கற்றுக் கொடுத்தார்கள். திருமறை அளவுக்கு கல்வியின் அவசியத்தையும் உணர்ந்த நெல்லை திருச்சபையின் முதல் பெண்மணி அம்மா கிளாரிந்தா அம்மா அவர்கள் ஆதரவால் ஆரம்பிக்கப்பட்ட சிறு பள்ளியே இன்றைக்கு ஜான்ஸ் கல்லூரியாக என்ன செய்து அவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்குது. இன்னைக்கு அதுல படித்து இந்திய தேசத்தை ஆளுகிற பிள்ளைகள் ஏராளமான பேராக இருக்கிறார்கள். இந்த கல்வி என்பது ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். அது அனுபவம் சார்ந்திருக்கும் போது இன்னும் மேலானதாக இருக்கிறது. மிஷினரி மர்காசிஸ் ஐயர் அவர்கள் நேசரேத்துல ஊழியம் செய்த போது அனாதை பிள்ளைகளுக்காக, அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்காக ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழிலே ஒரு விடுதி ஒன்றை ஆரம்பித்தார். இன்று அது ஆர்ட் இண்டஸ்ட்ரியல் ஸ்கூல். நிறைய மாணவ மாணவிகள் நல்ல தொழில் கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அது உயர்ந்து நிற்கிறது. கல்வி பணி மேலானது. கல்வியை இன்னைக்கும் மறந்துடாதீர்கள். கற்றுக்கொள்வதை மேன்மையாக கருத வேண்டும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். நான் சொன்னது போல ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்கிருங்க பிள்ளைகளை. டைப்ரைட்டிங் படிக்கணுமா புதுசா போய் படி, கம்ப்யூட்டர் படிக்கணுமா புதுசா படி. இன்னைக்கு பள்ளிகள் எல்லாம் இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க சிறப்பா படிக்கிறாங்க. சிலம்பு, மியூசிக் எல்லாம் படிக்கிறாங்க. ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைங்க. நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாமே தெரிந்திருக்க வேண்டும். நம்ம எல்லாம் தெரிந்திருந்தால்தான் நாம் மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்போம். இஸ்ரவேல் தேசத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாரும் இஸ்ரவேல் தேசத்துல எல்லாரும் கொஞ்ச நாட்கள் மிலிட்டரியில என்ன செய்யணும், இருந்திருக்கணும். எல்லாரும் இருந்திருக்கணும். அப்படி எல்லாரும் இருக்கிறதுனால எல்லாருக்கும் துப்பாக்கி சுட எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு உலக அளவுல ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் இஸ்ரவேல் தேசத்தை எதிர்க்க யாராலும் இன்னைக்கு முடியாது. அப்படின்னா எல்லாருமே கட்டாயம் ஆணோ பெண்ணோ அத்தனை பேரும் சில வருடங்கள் இராணுவத்துல இருந்திருக்கணும். எல்லார் வீட்லயும் இருக்கிறவங்க எல்லாரும் யாரு? ராணுவ வீரர்கள் தான். எல்லாமே இவங்களுக்கு தெரியும். நம்ம அதிக அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே கல்வி எல்லாவற்றிற்கும் மேலானது என்பதை நினைத்து கற்றுக்கொண்டே இருங்கள். இரண்டாவது, இந்த கல்வி வந்து கண் போன்றது. அல்லேலூயா.
கண்ணு ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியமா கற்றுக்கொள்வது இருக்குது. நீ கல்வி அப்படின்னு சொன்ன உடனே நீங்க வந்து பிள்ளைங்களுக்குன்னு நினைக்காதங்க. கற்றுக்கொள்வது கண் போன்றது. இப்ப யாருக்காவது ஒருத்தருக்கு கண் பார்வை கொஞ்சம் கம்மி ஆயிட்டுன்னா உடனே என்ன செய்வோம்? விட்டுருவோமா? அப்படி அப்படி இருந்துருவோமா? இருக்க மாட்டோம். அப்படி கண் பார்வை கொஞ்சம் கம்மியாகுதுன்னா உடனே கண்ணாடி கடையில போய் என்ன செய்வோம்? ஒரு கண்ணாடிய மாட்டிக்கொள்வோம். ஏன்? கண் தெரியாமல் போனால் என்னால ஒன்றும் செய்ய முடியாதே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா கண் போன்றது கல்வி. ஒளி என போற்றப்படும் கல்வி இன்றைய உலகில் ஒரு மனிதனுக்கு கண் போன்று மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதனால எல்லாருமே என்ன செய்யுங்க, புதிய புதிய காரியத்தை என்ன செய்யுங்க, கற்றுக்கொள்ளுங்க. ஏசாயா ஐம்பது நாலு சொல்லுது, இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானி நாவை தந்திருக்கிறார். அல்லேலூயா. எல்லாருக்கும் இந்த கல்விமானி நாவை தந்திருக்கிறார். நம்ம இதை வச்சு நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு கண் எவ்வளவு முக்கியமோ அதுபோல கல்வி முக்கியம். இந்த கல்வி அறிவை வளர்ப்பதற்கு நம்ம வளர்த்ததோடு மட்டுமல்லாமல், இந்த கல்வியை மட்டும் நம்ம வளர்த்தது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்த்து என்ன செய்யணும்? ஒழுக்கம், பண்பு, நேர்மை மற்றும் சமூக பொறுப்பையும் நீங்க என்ன செய்யணும்? மேம்படுத்த வேண்டும். அதுதான் நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். எப்படி போகணும், ஒரு பொதுவான இடத்துக்கு போனா எப்படி உட்காரணும், எப்படி நடமாடணும் அப்படின்னு குட்டி பிள்ளைகளுக்கே என்ன செய்யணும், நீங்க சொல்லி கொடுக்கணும். அது கண் போன்றது. அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கல அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைகளால ஒண்ணுமே எதிர்காலத்துல செய்ய முடியாது. கல்வி மூலமாக நாம் நல்லொழுக்கம் உள்ளவர்களாக மாறி சமூகத்திலே மதிப்போடு வாழ முடியும். அல்லேலூயா. நீங்க சமுதாயத்துல உங்க நீங்களும் உங்க பிள்ளைகளும் மதிப்போடு வாழணும்னா கற்றுக்கொள்வதை கண் போன்று என்ன செய்யணும்? நினைக்க வேண்டும். நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது இந்த சமுதாயத்தில் நீங்கள் மதிப்போடு வாழலாம். இந்த கல்வியினுடைய சிறப்பு என்னன்னா, இப்ப நிறைய ஆசிரியர்கள் வந்தாங்க. இவங்கெல்லாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து இந்த உலகத்துல ஒரு வலிமையானவர்கள் அப்படின்னா ஆசிரியர்கள் தான் சொல்லணும். கடைசியில ஆசிரியர்கள் தான். இந்த கல்வியின் சிறப்பு என்னன்னா, கல்வி ஒன்றுதான் நம்ம சொத்தாக பெற முடியாது. உங்க அம்மா அப்பா படிச்சிருந்தாங்கன்னா அப்படியே அந்த படிப்பு உங்களுக்கு என்ன செய்யாது, வந்துடாது. இந்த கல்வி ஒன்றுதான் சொத்தாக பெற முடியாது, அது படித்து தான் பெற முடியும். அல்லேலூயா. அது படித்து தான் பெற முடியும். பிளேட்டோ சொல்லுகிறார், படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பது மேல். அப்படின்னா கல்வி மட்டும் ஒரு நாள் என்ன செய்யாது, அழியாது. அது கல்வி அழியவே அழியாது. நீங்க ஒவ்வொரு காரியத்தை புதுசு புதுசா கற்று பாருங்க, நீங்க ரொம்ப ஆசீர்வாதமா இருப்பீங்க. கண் பார்வை மங்கினால் நம்ம உடனடியா போய் ஏதாவது செய்வதை போல இன்னைக்கு ஒன்றை கற்றுக்கொள்ளல அப்படின்னு சொன்னா கவலைப்படுங்க. இந்த நாள்ல இந்த ஞாயிற்றுக்கிழமையில அல்ல திங்கக்கிழமையில ஒன்றை கற்றுக்கொள்ளலைன்னா கவலைப்படுங்க. அது கண் போன்றதாக இருக்கிறது. அப்போ கல்வி என்பது எல்லாவற்றிற்கும் மேலானது. கல்வி என்பது கண் போன்றது. மூணாவது, கல்வி முன்னேற்றம் தரும் ஒரு வெளிச்சம், ஒரு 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 வெளிச்சம் அது. கல்வி என்பது ஒரு வெளிச்சம். ஒரு இருட்டுக்குள்ள ஒரு மெழுகுவர்த்தியை நீங்க ஏற்றி வச்சீங்கன்னா அந்த இடம் முழுவதும் எப்படி இருக்கும்? அப்படி பிரைட் ஆயிரும். இருட்டுக்குள்ள அந்த மெழுகுவர்த்தியை ஃபூனு ஊதி அணைச்சிட்டீங்கன்னா அந்த இடம் என்ன செய்யும்? டார்க் ஆயிரும், இருளாயிரும். நீங்க அப்படியே அங்க எந்த பொருளையும் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த கல்வி ஒரு வெளிச்சம் உள்ளதாக இருக்கிறது. அறியாமையில் உழன்று வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் இருந்த மக்கள் அறிவு வெளிச்சம் பெற்று முன்னேற இந்த கல்வி உதவி செய்கிறது. ஒரு முறை ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு காது கேளாத பேச இயலாத மாற்றுத்திறனாளிக்கு உதவிய இங்கிலாந்து மிஷனரி பெண்மணி மிஸ் பிளாரன்ஸ் சுவேன்சன், அவங்கள மறக்கவே கூடாது. அந்த அம்மா இங்கிலாந்து தேசத்திலிருந்து இங்க வந்து வேலை செய்யறாங்க. முதலாவது பாளையங்கோட்டை எஸ்டிசி பள்ளிக்கூடத்திலே சாதாரண மக்களுக்கு செவிலியராகவும் தொழில் கற்றுத் தருபவராக அவங்க இருக்கிறாங்க. அங்கே வெளிநாட்டிலிருந்து இங்க வந்து நம்ம பகுதியில வந்து பாளையங்கோட்டையில வந்து அவங்க நமக்கு உதவிகளை செய்கிறவர்களாக இருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஒரு நாள் ஒரு சத்தம் கேக்குது, ஒரு சத்தம் வருது. அம்மா, என் பிள்ளைக்கு எதையாவது செய்யுங்கள், சத்தம் கேக்குது. திரும்பி பாக்குறாங்க. அந்த அம்மா சொன்ன பிள்ளைக்கு காதும் கேட்காது, வாயும் பேச முடியாது. பாருங்க, வாய் பேச முடியாம காது கேட்க முடியாம இருந்தா எவ்வளவு கஷ்டம். இந்த சூழ்நிலையில காது கேட்காத வாய் பேச முடியாத அந்த மகனை பெற்றெடுத்த அதை பார்த்த உடனே அந்த அம்மையாருக்கு ஒரே திகைப்பு. ஏனென்றால் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியாது, தெரியாது. ஆனால் மீண்டும் இங்கிலாந்து தேசத்துக்கு திரும்பி கல்வி கற்று மீண்டும் வந்து இந்த குலவணிக்கப்புறத்துல பதினாலு ஏக்கர் நிலப்பரப்பிலே காது கேட்காத வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு வெளிச்சம் கொடுத்தார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு எல்லா வாய் பேச முடியாத பிள்ளைகள், ஆஹ் ஆஹ் அவங்களுக்கு காது கேட்காத பிள்ளைகளுக்கு அங்கு ஒரு பெரிய வெளிச்சம் இந்த கல்வி என்ன செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது. அது நிமித்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கல்வி என்பது இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, அது பெரியவர்களுக்கும் ஆனது என்கிற கருத்து இன்றைய காலகட்டங்களிலே வலுப்பெற்று வருகிறது. பிள்ளைங்க மட்டும்தான் படிக்கணும், மாணவ மாணவிகள் மட்டும்தான் படிக்கணும், மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு பின்லாந்து தேசத்துல, இன்னைக்கு பின்லாந்து அப்படின்னு ஒரு தேசம் இருக்கு. அந்த நாட்டுல கல்வி வாழ்நாள் முழுவதற்கும் கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்கிற கருத்து முன்வைக்கப்படுகிறான்.
நம்ம படிச்சு முடிச்சிட்டோமே இனி என்ன அப்படின்லாம் இல்லை. அந்த தேசத்துல வாழ்நாள் முழுவதும் அவர்கள் கண்டிப்பாக கட்டாயமாக்கப்படணும், கல்வி கற்கிறத கட்டாயமாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி சட்டத்தை ஏத்துறாங்க. அந்த அளவுக்கு நம்ம எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டும். கல்வி நல்ல பொருளாதார வளர்ச்சியை நமக்கு கொடுக்கிறது. சிந்தனைகளை வளர்ப்பதிலே இந்த கற்றுக்கொள்வது மேலான ஒன்றாக இருக்கிறது. கல்வி என்ன செய்து? வெளிச்சத்தை கொடுக்கிறது. அப்போ இந்த அருமையான உலகத்துல கல்வியானது எல்லாவற்றிற்கும் மேலானது. கல்வி கண் போன்றது, கல்வி வெளிச்சத்தை கொடுக்கிறது. நிறைவாக இந்த கல்வி பாதை காட்டும் கலங்கரை விளக்கமாக இருக்கிறது. அதான் முக்கியம். பாதை காட்டு ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கிறது. நடுக்கடலிலே செல்லுகிற ஒரு கப்பல் கரை வந்து சேர கலங்கரை விளக்கம் தான் என்ன செய்து? உதவி செய்து. நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ரகசியத்தை சொல்றேன். நீங்க நல்ல ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். இன்னைக்கு நிறைய பேருக்கு வழிகாட்ட தெரியும், நிறைய பேருக்கு வழிகாட்ட தெரியும். இந்த வழியில நீ போனீங்கன்னா நீ ஆசீர்வாதமா இருப்ப அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்க தெரியும். ஆனால் அந்த வழியை காட்ட மாட்டார்கள். அந்த வழியை காட்டாததுனால வழி காட்டாத பிள்ளைகளுக்கு சாபம் வைக்கப்பட்டிருக்கிறது. யார் யாரெல்லாம் வழிகளை காட்டுகிறீர்களோ உங்க சந்ததி கோடா கோடியாய் பெருகும். அல்லேலூயா. அதான் முக்கியம். அதை நல்லா புரிந்து கொள்ளுங்க, இன்னைக்கு புரிந்து கொள்ளுங்க. அதனாலதான் நீங்க டெய்லி எல்லாருக்கும் நன்மை செய்யுங்க. நீங்க நடந்து வந்த பாதையில் உள்ள வழிகளை என்ன செய்யுங்க, காட்டுங்க. நம்ம நடந்து வந்த பாதையில செழிப்பு இருக்கு, அந்த பாதையில எவா யாரையும் விடக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க பாதை தூர்ந்து போகும். மீண்டும் அந்த பாதையில நடக்க முடியாது. நீங்கள் நடந்து போன பாதையில யாரையாவது ஒருத்தரை பின்னாடி நடந்து வந்தாலும் அந்த பாதை எப்படி இருக்கும்? சுத்தமா இருக்கும். அந்த பாதையில மீண்டும் நீங்க நடக்க முடியும். இந்த கல்வி பாதை காட்டும் கலங்கரை விளக்கமாக இருக்கிறது. தடுமாடும் கப்பல்களை சரியாக நடத்தி கரை சேர்க்க அது உதவுகிறது. அதே போல நாமும் புதிய புதிய காரியங்களை கற்றுக்கொண்டு அநேகருக்கு என்ன செய்யணும்? உதவிகளை செய்யணும். ஏழை எளியவர்களுக்கு கல்வி பணி செய்து அறிவு கண்களை திறந்ததின் மூலம் கல்வியை, அந்த ஜனநாயகத்தின் சிறிய அந்த ஒரு பெரிய பெருமை நம்முடைய மக்களை சாரும். இன்னைக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. அதான் ஒருத்தர் சொல்றாரு, எமிலி டிக்கின்சன் சொல்றாரு, கற்றுக்கொண்டே இருக்கும் வரை உங்களால் இளமையாக இருக்க முடியும் அப்படிங்கிறார். அல்லேலூயா. நீங்க எண்பது வயசானாலும் தொண்ணூறு வயசானாலும் கற்றுக்கொண்டே இருக்கிற பிள்ளைகள் எப்பொழுதும் இளமையாக இருப்பார்கள். கல்வி இல்லாத குழந்தை சிறகு இல்லாத பறவை போன்றது. நீங்க டெய்லி கற்றுக்கொள்ளலைன்னா, நீங்க டெய்லி ஒவ்வொரு காரியத்தை கற்றுக்கொள்ளலைன்னா சிறகு இல்லாத பறவையை போல இருப்பீர்கள்.
சிறகு இல்லைன்னா பறவை என்ன செய்யாது? பறக்காது. பாவம், துள்ளி துள்ளி போகும். பாவம், பூனை பிடிச்சிரும், நாய் பிடிச்சிரும். ஆனால் தினமும் நீங்கள் கற்றுக்கொண்டால் சிறகுள்ள பறவையை போல வானத்துல அழகா என்ன செய்யலாம்? பறக்கலாம். டெய்லி புதிய புதிய காரியங்களை கற்றுக்கொள்ளுங்கள். கல்வியின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அதன் பழங்கள் ரொம்ப சுவையானது. நீங்க கஷ்டப்பட்டு படிச்சிட்டீங்கன்னா ரொம்ப சுவையா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வடதேசத்துக்கு போனா நமக்கெல்லாம் ஹிந்தி தெரியாது. இன்னைக்கு வடதேசத்துல போய் இறங்கின உடனே என்ன சாப்பிடணும் அங்க எல்லாம் வச்சிருப்பாங்க, எப்படி கேட்கணும் நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஆனா அதெல்லாம் மனசுல வச்சுட்டு இந்த நல்ல நேரம் கிடைக்கிற நேரத்துல நான் அதையும் என்ன செய்வேன், கற்றுக்கொள்வேன், அதையும் நான் படித்துக் கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மணி நேரத்தை ஒரு நாளைக்கு நீங்கள் கற்றுக்கொள்ள நீங்கள் ஒப்படைக்கும் போது அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். வாசித்தல் மற்றும் மேலும் மேலும் அதிக அறிவையும் பெறுதலை விட சிறந்தது எதுவும் இல்லை. நீங்க இங்க வாசித்து கொண்டே இருக்கலாம். நீ எதையாவது புதுசா கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள அதை விட மேன்மை வேற ஒன்றுமே இல்லை. இந்த அளவு கலங்கரை விளக்கமாக அது கல்வி இருக்கிறது. வசனம் சொல்லுது, நீதிமொழிகள் பதினஞ்சு முப்பத்தி மூணு, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும். நீதிமொழிகள் பதினஞ்சு முப்பது சொல்லுது, கண்களின் ஒளி இருதயத்தை என்ன செய்யும்? பூரிப்பாக்கும். கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும். நீதிமொழிகள் பதினஞ்சு பதினாலு சொல்லுது, புத்திமானுடைய மனம் அறிவை தேடும். ஒரு பள்ளிக்கூடத்தின் கதவை திறப்பவன், ஒருத்தர் சொல்றார், விக்டர் ஹயூகோ சொல்றாரு, ஒரு பள்ளிக்கூடத்தின் கதவை திறப்பவன் ஒரு சிறைச்சாலையை என்ன செய்யறான்? மூடுகிறான். அந்த அளவுக்கு இந்த கல்வியை தினமும் கற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகள் அந்த அளவுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். இந்த மேலான பணியை இன்று அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம எல்லாரும் செய்வோம். மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் கல்வி அறிவானது வேலை வாய்ப்பிற்காக மட்டுமல்ல, பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமல்ல, அதையும் நம்ம சிந்திக்கணும். ஒரு பையன் படிக்கிறானா அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கும், ஒரு பையன் படிக்கிறானா நல்ல பணம் கிடைக்கும். அப்படி அல்ல, கருணை, பொறுமை, தியாக உணர்வு, நல்லிணக்கம் போன்றவற்றை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும் என்று அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணும்? கற்றுக் கொடுக்கணும். ஹார்ட்வேர்ட் ஹார்ட்வேர்ட் பல்கலைக்கழகத்துல முதன்மையா முதன்மை முதன்மையா தேறினவர்களை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்களாம். அது பெரிய பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து பாஸ் பண்ணாங்களோ அவங்க எந்த நிலைமையில இருக்கிறாங்கன்னு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க இந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல. அந்த ஆராய்ச்சி பண்ணும்போது டாக்டர் டேவிட் ஆஹ் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நல்ல உயர்ந்த வேலை வாய்ப்புகள் உடனடியாக அந்த மக்களுக்கு கிடைத்தது. ஆனால் தன்னோடு பணியாற்றும் மக்களிடம் சரியாக பழக தெரியாமல் மிக பெரிய மாற்றங்களை செய்ய முடியாமல் திறன் குன்றி காணப்பட்டார்கள் அப்படின்னு அவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறார். அவ்வளோ படிச்சு அவ்வளோ சிறப்பான வந்த மாணவன் ஒரு உயர்ந்த வேலையை பிடிக்கிறான், நல்ல சம்பாத்தியம் பண்ணுகிறான். ஆனால் சக மனிதனோடு அவனால வாழ தெரியல. இன்னைக்கு நிறைய டபுள் டாக்டரேட்லாம் வாங்கியிருக்காங்க, ஆனால் சரியாக அவர்களுக்கு வாழ தெரியவில்லை. எனவேதான் இதனால் இன்று உலகம் அழிவை நோக்கி செல்கிறது. காப்பாற்றுவது நம்முடைய கையிலே இருக்கிறது. மலர், ஒரு பூ இருக்குன்னா அதன் மணமே அதற்கு விளம்பரம். நல்ல மனிதனுக்கு அவனுடைய குணமே விளம்பரம். ஆண்டவரே, அருமையான பூமியில நாங்கள் சிறப்பாக புதிய புதிய காரியத்தை கற்றுக்கொண்டே இருப்போம் என்று சொல்லி நல்ல நல்ல காரியத்தை கற்றுக்கொள்ளுவோம். முக்கியமா இந்த கல்வி மிகவும் விலையேற பெற்றது. அது கண் போன்றது, அது முன்னேற்றம் தரும் வெளிச்சம், அது கலங்கரை விளக்கம். உபதேசத்திலே விகற்பம் இல்லாதவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக. அல்லேலூயா. நீங்க தினமும் கற்றுக்கொண்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு மணி நேரம் எதையாவது கற்றுக்கொண்டால் என்ன நடக்கும்னா நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்களுக்கு கோபத்துல நிதானமாக இருப்பீர்கள், குழப்பத்தில அமைதியாக இருப்பீர்கள், துன்பத்தில தைரியமாக இருப்பீர்கள், தோல்வியில் பொறுமையாக இருப்பீர்கள், வெற்றியில் தன்னடக்கமாக இருப்பீர்கள். அல்லேலூயா. இதுதான் வாழ்வு. இது இருந்துச்சுன்னா உங்களை யாரும் அசைக்க முடியாது. எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டு விடாதிருங்கள். நல்லா கற்றுக்கொண்டீங்கன்னா, நல்ல கல்வி அறிவு நமக்கு இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டுவிட மாட்டீர்கள். விழும் அடிகள் தரும் வலியை விட வார்த்தை தரும் வலிகள் அதிகம் என்பது கற்றுக்கொண்டவர்களுக்கு தான் தெரியும். அல்லேலூயா. நல்ல நல்ல காரியங்களை கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.